இந்த வருஷம் ஏழாவது முறையாக நாங்கள் வெள்ளங்கிரிக்கு மலைக்கு போனோம். அப்போ வந்து சீட்ஸ் பாலை வந்து நாங்களும் போட்டோம், அவங்களுக்கும் கொடுத்தோம். மொ- மொத்தம் டோட்டல் வந்து டூ தௌசண்ட்.
இந்த பாட்டி ஏழாவது முறை வெள்ளையங்கிரி ஐஸ்கா. ஸோ இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த மலை ஏறுறதுக்கான ஆரம்பம். இது மலை அடிவாரம். இந்த யானை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒத்த யானை சுற்றிட்டு இருந்ததுன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த யானையை விரட்டுறதுக்காக கும்கி யானையை கொண்டு வந்து வச்சுருந்தாங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சேஃப்டிக்காக. ஏன்னா அந்த ஒத்த யானை காட்டு யானை வந்துட்டு அங்கே பக்கத்தில் தான் இருந்துச்சு. அதை நாங்கள் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மலை ஏற ஆரம்பித்தோம். வெள்ளை விநாயகரை வந்துட்டு ஒரு முக்கால் மணி நேரத்தில் முத மலைக்கு வந்தோம். வெள்ளை விநாயகரை பார்த்துட்டு அங்கே வந்துட்டு பாம்பாட்டி சித்தர் குகையும் பார்த்துட்டு ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இது ரெகுலராக எல்லாருக்கும் தெரியும் வெள்ளையங்கிரி மலை என்ன இருக்குது, எப்படி ஏறணும்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த வருஷம் வந்துட்டு மே முப்பத்தி ஒன்றோட லாஸ்ட்டு அஃபிஷியல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து வழக்கம் போல் தான் ஆறு மணி நேரம் மலை ஏற ஆரம்பித்தோம். மலை ஏற ஆரம்பித்து ஆறு மணி நேரத்தில் மழையிலும் வந்துச்சு, கொஞ்சம் காற்று, கொஞ்சம் குளிர் அதிகமாகிடுச்சு. ஏன்னா சீசன் முடிய போகுது இல்லையா, மே மாதம்னால காற்று மழை அதிகமாயிரும்.
ஆ நேற்று காலை நைட்டு நடக்க ஆரம்பித்தோம்.
ஸோ வந்தோம், நல்லா இருந்துச்சு. கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் நடந்தாச்சு. இப்போ நாங்கள் அஞ்சாவது மலையில் நாலாவது மலையில் இருக்கோம்.
நானு
ஸோ ஃபுல் டேப்பரு. எப்படி இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
சூப்பராக இருக்குண்ணே, வேற லெவல் எக்ஸ்ட்ரீம்லி.
ஆ, இவர் புதுசாக வந்திருக்காரு பழனி நம்ம சேனலுக்கு. அப்புறம் இவர் பார்த்தா இவரும் புதுசு. இவர் நம்மளுடைய ஆமாம் கரெக்ட்.
ஓல்டு சப்ஸ்கிரைபர்.
ஆனால் இது வந்து செகண்ட் ட்ரிப் இவருக்கு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம். வாங்க அடுத்து ஆறாவது அஞ்சாம் மலை நோக்கி போவோம். மழையோட மலை ஏறிட்டு இருக்கோம் வெள்ளையங்கிரி.
ஒருத்த பாருமா ஒருத்த.
போலாமா? தெரியாத வந்து மாட்டிக்கிட்டோம் வருமா. இப்போ நம்ம அஞ்சாவது மலையில் இருக்கோம். இப்போ பாருங்க மேகம் எவ்வளோ அழகாக வந்துட்டு இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சுன்னா அந்த பாகு ஃபுல்லாக மேலே வரும், அழகாக இருக்கும். நம்ம அஞ்சாவது மலைக்கு ஆறாம் மலைக்கு போகும்போது அதை நம்ம நல்லா பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. நைட்டு ஃபுல்லாக ஏறணும், டயர்டாக தெரியல. ம் ம் போகலாம். அஞ்சாவது மலை நோக்கி போயிட்டுருக்கோம்.
ஆண்டி சொன்னீங்களே, குளிச்சாச்சு. குளிச்சுட்டு இப்போ நம்ம சரியாக ஏழாவது மலையை நோக்கி ஏறிட்டு இருக்கோம். இதுதான் ஏழாவது மலை பாருங்க. ம் ஒட்டன் ஒட்டன் சித்தர் ஜீவசமாதி கிட்ட வந்துட்டு இருக்கோம். ஆக்சுவலி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? லாஸ்ட் இயர் நாங்கள் ஒரு பத்து சீட் பால் கிட்ட விதைச்சோம் நாங்கள். அதில் ஒன்று வளர்ந்துருக்கா என்னன்னு பார்க்கணும். ஒட்டன் சித்தர் ஜீவசமாதி ஆறாவது மலையில வந்துட்டு இருக்கோம். ஆறாவது மலை மேலே ஏறிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இந்த வியூ பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ உயரம், அஞ்சு மணி நேரம் நடைப்பயணம், இதெல்லாம் தாண்டி இந்த வியூ பார்க்கறது தானே வரும் கண்கொள்ளா காட்சி. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த டயர்டே டோட்டலாக தெரியாது. அப்படியே ஐஸ் மாதிரி காற்று, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏரு நீங்கள் சுவாசிக்க போதே தெரியும், அது நல்லா ஃப்ரெஷ் ஏர். அப்படியே எந்த ஒரு காற்றுல எந்த ஒரு மாசம் கலக்காமல் வரும். ஏழாவது மலையே தெரியாத மாதிரி பாருங்க, மேகமூட்டத்தை எப்படி மூடி இருக்கு பாருங்க. நீங்கள் பார்க்குறது ஏழாவது மலை. அந்த ஏழாவது மலை முழுசும் மேகமூட்டமாகவே இருக்கு பாருங்க, வானவில் மாதிரி ரவுண்டா. அந்த மேகம்தான் இப்படி போயிட்டு இப்படி இறங்கி சிறுவாணி டேமுக்கு ஆப்போசிட் இருக்கிற மலை மேலே போய் தவழ்ந்து ஏழாவது மலையே தெரியல பாருங்க. ஆக்சுவலாக இங்கேருந்து பார்த்தா ஏழாவது மலை தெரியணும். மேகம் ஃபுல்லாக ஏழாவது மலை, அந்த சிவன் இருக்கிற அந்த இடத்த, அந்த சுயம்பு இருக்கிற இடத்த கவர் பண்ணிட்டு பாருங்க. எவ்வளோ ஒரு பிரமை. இது போன்ற விஷ ஜந்துக்களும் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே வாங்க வரவங்க.
பூஜை சிறப்பாக முடிஞ்சுது வெள்ளியங்கிரி ஆண்டவர்கிட்ட. இந்த வாட்டி சிவராத்திரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த புதுசாக அந்த ஏரியா ஒரு வழி வச்சு வச்சுருக்காங்க ஏழாவது மலையில். அதான் ஒரு அப்டேட். இந்த வாட்டி நம்மளோட பயணம் செஞ்சது இவர் பார்த்தா சதன் பழனி. ஸோ இது நம்ம டீ நியூ டீம். ஸோ இந்த டீம் மறுபடியும் நம்மளோட அடுத்த சிவ பயணத்தில் தொடரும். ஸோ தொடரும் எங்கள் சிவ பயணம்.
சிவபயணம்.
மலை ஏறிட்டு சாமி தரிசனம் சிறப்பாக முடிஞ்சுது. ஸோ இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் முப்பதாம் தேதியோட அஃபிஷியல் க்ளோஸ். இதோட நெக்ஸ்ட் இயர் தான். ஸோ மலை ஏற வரவங்க கொஞ்சம் பிளாஸ்டிக் பொருட்களை அவாய்ட் பண்ணுங்கள். அந்த ஆண்டி சூனியில் குளிக்கிறவங்க தன்னுடைய உடைகளை அங்கே போட்டு வராதிங்க. அசுத்தம் பண்ணாமல் சுத்தமாக வச்சுக்கோங்க மலையை. அப்போ தான் நம்ம நீண்ட காலம் இந்த ஆன்மீக பயணம் இந்த மலைகளும் இயற்கையாகவே நல்லாவும் இருக்கும். நம்ம ம- நம்ம கையில் தான் இருக்குது அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கிறதும் அசுத்தமாக்குறதும். இதை பல முறை பல வீடியோக்களை சொல்லியிருக்கோம். தயவுசெய்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.